ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரைனி டே ஃபுட்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்நாக்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை. கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ். ஆனால் இது செய்கிறது வந்து நம்ம வந்து அரிசி மாவில் செய்வோம், இல்லை அரிசி ஊற வச்சும் செய்யலாம். அரிசி ஊற வச்சு செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ். ஏன்னா கடையில் வாங்காமல் நம்மளே செய்யும் பொழுது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டில் எது வேணால் எடுத்துக்கலாம். 2 to 3 hours நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். பொடியாக அரைச்ச இந்த பவுடரை நம்ம ஒரு நல்ல ஒரு ஜலிக்கிற சல்லடையில் போட்டு சலித்து அதில் கல் மண் தூசி எதுவுமே இல்லாமல் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மீன்வே நம்ம என்ன பண்ணணும்னா பாசிப்பயிறு போட்டு நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதையும் பொடி பண்ணி அது நல்லா ஒரு போட்டு நல்லா அதில் இருக்கிற தூசியெல்லாம் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய பார்ட்ஸை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நம்ம சலித்த மாவை ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 to 15 minutes நம்ம அதை நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா மாவு நல்லா வெந்துடும். இந்த மாவை தனியாக எடுத்து அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம ஆல்ரெடி ஜலிச்சு வச்சுருக்கிற அந்த பாசிப்பயிரையும் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இதை நல்லா நம்ம பிடிச்சா பிடிக்கணும், உதிர்த்தா உதிரணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு இதை நல்லாவே நம்ம வந்து பதப்படுத்தி வச்சுக்கணும். இந்த பாசிப்பயிறு நம்ம வறுத்து வேக வைக்கும் போதே அது நல்லா ஒரு மாதிரி மொறுமொறுன்னு ஆயிரும். அப்புறம் நம்ம இதை வேக வச்சு எடுக்கும் போது ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரேடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா தான் அது பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரேடியாக ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப குழ குழன்னு ஆயிரும். ஸோ இதை நல்லா அழகாக பிடிச்சி ஒன்று ஒன்றா பிடிச்சி திரும்பவும் இட்லி பாத்திரம் வச்சு அது நல்லா சூடு பண்ணிவிட்டு அது மேலே ஒரு வெள்ளை கலர் துணி வச்சுட்டு நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே பிடிச்சி பிடிச்சி வச்சிடணும். வச்சு துணியை மூடி வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சுவையான கொழுக்கட்டை ரெடி. டீ கூட சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷன். ட்ரை பண்ணி.